கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியின் பதினெட்டாவது பட்டமளிப்பு விழா. கோயம்புத்தூர் கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியின் பதினெட்டாவது பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் உள்ள முனைவர் மாரப்ப கவுண்டர் ஆறுசாமி கலையரங்கில் நடைபெற்றது. இவ்விழாவில் இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனத்தின் முன்னாள் தலைவரும் விண்வெளி குழுவின் உறுப்பினருமான பத்மஸ்ரீ திரு ஏ எஸ் கிரண்குமார் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பட்டதாரிகளுக்கு பட்டங்களை வழங்கி பட்டமளிப்பு விழா சிறப்புரையாற்றினார். அவர்தம் உரையில், உங்களுடைய முயற்சி, ஆசிரியர்களின் வழிகாட்டுதல், பெற்றோர்களின் வாழ்த்துக்கள் இந்த மூன்றும் இணைந்ததன் விளைவே இன்று நீங்கள் பெறவிருக்கும் பட்டம் என்று குறிப்பிட்டார். இந்தியாவின் விண்வெளி சாதனைகளையும் விஞ்ஞானி விக்ரம் சாராபாயின் தொலைநோக்கு பார்வையையும் நினைவு கூர்ந்தார். விண்வெளி ஆய்வுகளின் தொடக்க காலத்தில் இந்தியா சில பின்னடைவுகளை சந்திக்க நேர்ந்ததை எடுத்துரைத்து, அறிவியல் தொழில்நுட்பத்தில் ஏற்படுகின்ற தாமதமான வளர்ச்சியானது இதுவரையில் யாரும் கண்டறியாத புதிய கண்டுபிடிப்புகளையும் சாதனைகளையும் செய்ய வழிவகுக்கும் என்றும் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு வானில் இந்தியாவின் விண்வெளி நிலையம் அமையும் என்றும் உறுதிபட கூறினார்.
Lydia Joy Hansika,
madam, நீங்க கொஞ்சம் இப்படி வாங்க madam. Sir.
Aziza K, M S c Chemistry.
Madam.
M S c Botany. Anita K, M S c Biochemistry. Swathi Sri G, M S c Biotechnology. Kamalesh C R, M S c Computer Science.
Madam, wait பண்ணுங்க மேடம். சொல்லுங்க தலைவா.
Shalini S, M Com. Pratiksha S, M Com C A.
இங்க பாருங்க சார், இங்க பாருங்க.
Anagha S. Jithu, M S c
தலைவா, உங்களை பார்க்க சொல்லுங்க.
இங்க பாருங்க.
தலைவா.
இங்க பாருங்க சார், இங்க பாருங்க. இங்க பாருங்க.
தலைவா, கை.
Jayasuriya S. Priyanka Swathiru of Niveda Sri Tarun Darshana of Tomic Lidwana, B S, B C A.
Indo-U S Joint Working Groups and World Meteorological Organization, Aeronautical Society of India as its president, elected fellow in the India, as well as many other societies of international and national importance. In Karnataka, and obtained his master's degree in physics, communication, navigation, meteorology and development of indigenous.